சரிங்கண்ணே, சரிங்க.
எல்லாம் கிராஸ் மாடு தான் எடுத்திருக்கு, ப்ரீடு மாடு எடுத்திருக்கு, ரெண்டும் கலந்து எடுத்துருக்குண்ணா.
ஆ ம் ம் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே ஆவரேஜ் மில்கிங் கெப்பாசிட்டி?
ஆவரேஜ் ஒரு 20 லிட்டருக்கு மேலே வரணும். தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது தலையீத்து, இது தலையீத்து.
ஆ ஆ
இதில் ஃபஸ்ட்டில் இருக்கிற ஒரு 5 மாடு தலையீத்து மாடுங்கண்ணா.
முதல்ல இருக்கிற 5 மாடுமே தலையுது.
எல்லாம் 2 பல் 4 பல் மாடுங்கண்ணா.
ஆ எல்லாம் சரியான மடி அமைப்பு இல்லைங்களா? அண்ணா கையில் இப்போ 3 மாடுகள் பிடிச்சி உங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆனால் மூணுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
மூணுமே வந்து ஒரு ஒரு மாடு 20 லிட்டருக்கு மேலே கறக்குங்கண்ணா.
ஆ இன்னும் ஒரு வாரம் கண்டு போடுறதுக்கு.
ஆமாண்ணா, இன்னும் ஒரு வாரம் ஆகுண்ணா கன்று போகிறதுக்கு.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நான் நல்லா இருக்கேண்ணா.
இன்றைக்கி நம்ம வழக்கம் போல் ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ம்
இந்த சந்தையில் வந்து எத்தனை மாடு இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம்னு?
அண்ணா இன்றைக்கி வந்து மொத்தம் ஒரு 38 எடுத்துருக்கண்ணா.
38 மாடுகள் எடுத்திருக்கீங்க. என்னென்ன வகையான மாடுகள்ங்கண்ணே?
எல்லாம் ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாதிரி எல்லாம் அங்கே மிக்சிங் எல்லாம் கலந்து எடுத்துருக்குண்ணா.
கொஞ்சம் கலந்து எடுத்திருக்கீங்க, ப்ரீடாகவும் எடுத்திருக்கீங்களா?
எல்லாம் எடுத்துருக்குண்ணா.
சரி, என்னென்ன ஊருக்கு போகிறாங்கண்ணே?
இவங்க எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் 4-5 இடத்துக்கு போகிறாங்கண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே, சரிங்க.
எல்லாம் கிராஸ் மாடு தான் எடுத்துருக்கு, ப்ரீடு மாடு எடுத்துருக்கு, ரெண்டும் கலந்து எடுத்துருக்குண்ணா.
ஆ ம் ம் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே ஆவரேஜ் மில்கிங் கெப்பாசிட்டி?
ஆவரேஜ் ஒரு 20 லிட்டருக்கு மேலே வரணும்.
எல்லா மாடுமே ஒரு 20 லிட்டரு 20 லிட்டருக்கு மேலே வருங்களா?
ம்
சரி, நம்ம மாடுகள் வந்து அப்படியே லைனாக பார்த்துடலாம்.
ஆ வாங்கண்ணா.
முதல்ல இருக்க மாடுங்கண்ணே.
தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது தலையீத்து, இது தலையீத்து.
ஆ ஆ
இதில் ஃபஸ்ட்டில் இருக்கிற ஒரு 5 மாடு தலையீத்து மாடுங்கண்ணா.
முதல்ல இருக்கிற 5 மாடுமே தலையுது.
எல்லாம் 2 பல் 4 பல் மாடுங்கண்ணா.
ஆ எல்லாம் சரியான மடி அமைப்பு இல்லைங்களா?
ம் ம் இதெல்லாம் பாருங்கள், நல்லா கறக்கக்கூடிய மாடுங்கண்ணா.
ம் ம்
இதுவும் தலையீத்து மாடு தான். இது தலையீத்து தான், இது தலையீத்து தான், இது தலையீத்து.
சரிங்க. ம் ம் சரிங்க.
இந்த மாடு தலையீத்து மாடு தாங்கண்ணா. இந்த மாடு தலையீத்து மாடு. இது ரெண்டாவது ஈத்து மாடுண்ணா.
ஆ ம் ம் சரிங்க சரிங்க.
இது ரெண்டாவது ஈத்து மாடு. ஒரு காம்பு பாருங்க, எப்படி பாருங்க. இது தலையீத்து மாடு தாங்கண்ணா.
ம் ம்
இது தலையீத்து மாடு தான். இது மூணாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்க. நல்லா மடி அமைப்பு இல்லைங்களாண்ணே?
ஆமாம்.
ஆனால் இப்போது மாடு இந்த இடத்துல நிற்கிறதுக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கிறதுனால போக்குவரத்துக்கு வழி இல்லை அப்படின்றதால நம்ம டக்கு டக்குன்னு மாடு வந்து கலைஞ்சிக்கிட்டே இருக்கல, போயிட்டே இருக்கலாங்களா, வண்டியில் ஏற்றிக்கிட்டே இருக்காங்க.
இடைஞ்சலாக இருக்குண்ணா, அதனால தான் பிடிச்சி கட்டியிருக்குண்ணா. ஆமாண்ணா. ம்
சரி, இருக்கிற மாடுகள் வந்து நம்ம பார்த்துட்டோம்.
ம்
அடுத்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வண்டி ஏற்றும் போது தனித்தனி மாடுகளை வந்து பார்த்துலாங்க.
எல்லாமே தனித்தனியாக பிடிச்சி எடுத்துக்கலாங்கண்ணா. பாருங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ஓகேண்ணா.
ஆனால் கையில் இப்போ 3 மாடுகள் பிடிச்சி உங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா மூணுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
மூணுமே வந்து ஒரு ஒரு மாடு 20 லிட்டரு மேலே கறக்குங்கண்ணா.
இன்னும் ஒரு வாரம் கண்டு போடுறதுக்கு.
ஆமாண்ணா, இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா கண்ணு போகிறதுக்கு.
ஆ ஆ மூணுமே தலையீத்து. பல்லுங்கண்ணே?
பல்லு எல்லாம் 2 பல்லு 4 பல்லுங்கண்ணா.
2 பல்லுந்து 4 பல்லு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா எப்படி பார்த்தீங்க எல்லாம் மாடு ஒன்று ஒன்று 20 22 இப்படி வருங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஒரு மாடு 25 லிட்டரு கறக்குங்கண்ணா.
ஒரு ஒரு மாடு 25 லிட்டர் பால் கறக்குன்னு சொல்கிறீங்க.
ஆ
எல்லாமே தலைக்கு தானா இல்லைங்களா?
ஆமாண்ணா, மூணுமே தலையீத்து மாடு.
சரிங்க சார். அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்லிவிடுங்கண்ணே.
70 92 21 10 75ங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
என்னென்ன கிழமை எங்கே சந்தைக்கு போவீங்கண்ணே?
நான் வியாழக்கிழமை erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணே.
ம்.